நம்ம வந்து மாரியம்மன் திருவிழா ஓசுர் வந்திருக்கோம். ஸோ ஆக்சுவலாக
நிறையா ஸ்டால்ஸ் இருக்கு.
ஃபங்க்ஷன் நேற்றே முடிஞ்சிருச்சு. பட் ஸ்டில் ஸ்டால்ஸ் எல்லாம் இன்னும் இருக்குது. இன்றைக்கி தான் போய் கோயிலில் உள்ளே போய் பார்க்கணும். ஏன்னா நேற்று சரியான கூட்டம், எங்களால் வர முடியல. உள்ளே போய் பார்ப்போம். எவ்வளோ ஸ்டால்
இல்லை.
வடகங்களா? எல்லாம் ரெண்டான்னு நினச்சேன். வடகனா வடகம்.
அண்ட் ஃபைனலி கோயிலுக்கு வந்தாச்சு.
இதான் கோட்டை மாரியம்மன் கோயில்.
யா,
நேற்று தான் கரகம் விழா முடிஞ்சிருக்கு.
அலங்காரம்லாம் எப்படி பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க.
மஞ்சள் வாங்கி இதில் வச்சாச்சுன்னு சொல்கிறேன். அப்புறம் வந்துட்டு இந்த விழாலாம் நேற்றுலேருந்து நடந்திருக்கு. ஸோ நீங்கள் டேட் பார்க்கலாம். 14/05/2024 செவ்வாய்க்கிழமையிலேருந்து புதன்கிழமை வரைக்கும் பூமிதித்தல், சிடி உற்சவம், பல்லாக்கு உற்சவம் அந்த மாதிரி நிறைய பண்ணியிருக்காங்க. இது ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயில். கண்டிப்பாக உங்களுக்கு சான்ஸ் கிடச்சா வந்து பாருங்கள்.
இன்ஸ்டாவில் கூட நீங்கள் செக் பண்ணலாம், அங்கே போட்டிருக்காங்க பாருங்கள், ஸ்ரீ கோட்டை மாரியம்மன்.
ஓகே, ஸோ ஃபைனலாக நாங்கள் கோட்டை மாரியம்மனை கும்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ நாங்கள் வந்துட்டு பாண்டவர்கள் பூஜித்த சிவன் கோயிலுக்கு போக போகிறோம். அதையும் நாங்கள் உங்களுக்கு ஷூட் பண்ணி காட்டுறோம். பாய்.
பாய்.